ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது காலப்பகை. இந்த காலப்பகை அப்படிங்கிறத நீங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். காலப்பகை திசா புத்தி நடக்கிற காலங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் அதீத காலப்பகை திசை புத்தி நடக்கும்போதும் நீங்கள் கவனமாக இருக்கணும். காலப்பகை, அதீத காலப்பகை, சரிங்களா? இப்போ இந்த காலப்பகை அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போது நான் சுருக்கமாக சொல்லிடுறேன், இதை விளக்கமாக நம்ம வேண்டியதில்லை. இப்போ ஒருத்தருக்கு 2 வயசுக்குள்ளே சனி திசை, இப்போ 2 வயசுக்குள்ளே சனி திசை போகுதுன்னா அதான் காலப்பகை. இந்த காலகட்டங்கள் அவங்க சிரமங்களை சந்திக்கிறாங்க. 2 வயசு அப்படிங்கும்போது பெரிய பிரச்சனைகளை சந்திக்க மாட்டாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ 11லேருந்து 18 வயசுக்குள்ளே பார்த்துக்கலாம். முதல்ல 11லேருந்து 18 வயசுக்குள்ளே யாருக்கெல்லாம் சூரியன் திசை நடத்துதோ, 11 to 18 சூரியன் திசை யாருக்கெல்லாம் போகுதோ அவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த 18 வயசுக்குள்ளே இந்த சூரிய திசை போகும்போது நிறைய பிரச்சனைகளையும் தனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சந்திக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் அவங்க சம்பாதிக்காதனால அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இந்த காலகட்டம் அவங்க கவனமாக இருக்கணும். அடுத்தது 18 to 34, இது ரொம்ப முக்கியமான காலகட்டம். 18 to 34 இது ரொம்ப முக்கியமான காலகட்டம். 18 to 34க்குள்ள யாருக்கெல்லாம் சந்திரதிசை நடக்குதோ கண்டிப்பாக அவர்கள் பெருமளவில் பொருள் விரயத்தை ஏற்படுத்தி சொத்துக்களை இழந்து மிகப்பெரிய கஷ்டங்களை சந்திக்கிறாங்க. இந்த காலப்பகை திசா புத்தியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலப்பகை திசா புத்தியில் எல்லாரும் ரொம்ப கவனமாக இருங்க. 18 to 34 வயசுக்குள்ளே சந்திர திசை வரும்போதெல்லாம் நல்லா பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் 18 to 34 சந்திர திசை வரும்போதெல்லாம் இவங்க கட்டாயம் நிறைய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து கடன்களை ஏற்படுத்தியிருப்பாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த வயசில். அதே மாதிரி 34 to 52, நான் முக்கியமான வயசுங்கனால இங்கே வந்துட்டு டைரெக்டாக வந்துட்டேன். 18 to 34 முன்னாடிலாம் சொல்லலாம், அதெல்லாம் சின்ன வயசு தான். அதில் சிக்கல்கள் இருந்தாலும் நம்ம தனத்தை பற்றி பேசுகிறதுனால இந்த வயசை பேசுகிறேன். 34லேருந்து 52 வயசுக்குள்ளார ஒருத்தருக்கு சுக்கிர திசை போச்சுன்னா, சுக்கிர திசை போனாலும் இவங்க நிறைய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிறாங்க. ரொம்ப இந்த காலப்பகை திசை புத்தியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 52 to 68, அப்புறம் 68 to 100. இந்த 68ல் பார்த்தீங்கன்னா கேது, இது புதன்.
இந்த 4 போர்ஷன் மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கங்க. 18 to 34 சந்திர திசை, 34 to 52 சுக்கிர திசை, 52 68 கேது, 68லேருந்து 100 வரைக்கும் புதன். இதெல்லாம் காலப்பகை. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் எல்லாம் ஜோதிடம் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காலப்பகையில் வரக்கூடிய திசையோ அல்லது புத்திகளோ இது இந்த இங்கே சம்மந்தப்படும் போதெல்லாம் அவங்க தனப்பிராப்தத்தில் ஒரு சிக்கல்களை சந்திக்கிறாங்க. இப்போ பணம் ஈட்டுறதுல நிறைய பிரச்சனைகள் வருது, கடன்களை ஏற்படுத்திக்கிறாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதீத காலப்பகைன்னு ஒன்று இருக்குது, அது நிறைய பேசலாம். இந்த அதீத காலப்பகை பற்றி நம்ம சொல்லலாம், ஆனால் பெருசாக போயிட்டே இருக்கு லிஸ்ட்டு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி திசை செவ்வாய் புத்தி. சனி திசை செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசையில் சனி புத்தி, இதெல்லாம் அதீத காலப்பகை. இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து நிறைய பணப்பிரச்சனைகளை சிக்கிறாங்க, கடனில் சிக்கிறாங்க. இது மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க. அதீத காலப்பகையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். காலபுத்தி திசாபுத்தி வருவதற்கு முன்னாடியே நம்ம என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னா, திதி தர்ப்பணம் கொடுத்து நம்ம இதுலேருந்து வெளிவரதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த காலப்பகை இந்த மாதிரி உங்களுக்கு திசாபுத்தி வருது, அதீத காலப்பகை திசாபுத்தி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன பண்ணலாம், முன்கூட்டியே திதி தர்ப்பணமெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். இந்த திசாபுத்திகளை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே திதி தர்ப்பணங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு பற்று இல்லாத நிலை இருக்கவங்களுக்கு இது எதுவும் பண்ணுறதில்லை. ஒரு பற்றற்ற வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கெல்லாம் இது எதுவும் பண்ணல, எனக்கு பணம் இந்த குடும்பமே போதும், பணம்லாம் வேண்டாம் அப்படிங்கிற இருக்கிறவங்களுக்கு இந்த காலப்பகை திசாபுத்தி எதுவுமே பண்ணுறதில்லை. ஆனால் இந்த காலப்பகை திசாபுத்தி வருவதுக்கு முன்னாடி திதி தர்ப்பணமெல்லாம் கொடுத்துட்டு நம்ம வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம அதை கண்டிப்பாக அதை செய்தே ஆகணும். இந்த அதீத காலப்பகை ரொம்பவே பிரச்சனைகளை ஒருத்தருக்கு உண்டாக்கி கொடுக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி திசை செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசையில் சனி புத்தி, ராகு திசையில் புதன் புத்தி, புதன் திசையில் ராகு புத்தி, இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். சூரிய திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் சூரிய புத்தி, சந்திர திசையில் குரு புத்தி, குரு திசையில் சந்திர புத்தி, கேது திசையில் சனி புத்தி, தனி திசையில் கேது புத்தி, இதெல்லாம் சொல்லலாம். காலப்பகை வருவதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், திதி தர்ப்பணம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் கொடுக்காம இருந்தால், கொடுத்துட்டு இருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுக்காம இருக்கவங்களுக்கு. இப்போது இந்த காலப்பகை திசை பற்றிக்கு நம்ம வெறும் திதி தர்ப்பணம் கொடுத்தா போதுமா அப்படின்னா பத்தாது. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு கால்நடைகளை பராமரிக்கலாம். நீங்கள் ஒரு கால்நடைகளை பராமரிக்கலாம். வீட்டில் கால்நடைகள் இருந்தால் பராமரிங்க. அப்படி இல்லையா ஒரு கோசாலைக்கு போயிட்டு நம்ம தானம் கொடுக்கலாம். கோசாலைக்கு போயிட்டு தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலப்பகையில் யாராவது இப்போ கடன் பட்டிருந்தீங்கன்னா, இப்போ வந்து கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க, உங்களுக்கு பண வரவுல தடை இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான இந்த திசைகள் போயிட்டு இருக்கும் போதெல்லாம் இப்போ பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், கால்நடைகளை பராமரிக்கலாம். இல்லைன்னா கோதானம் பண்ணலாம், அல்லது கோசாலைக்கு தானம் பண்ணுறது, மரம் செடிகளுக்கு கண்டிப்பாக தண்ணி ஊற்றி அதை வளர்க்குறது, மரம் செடிகளை போற்றி வர்றது, அதெல்லாம் வந்து காப்பாற்றி வரணும். அது ரொம்ப முக்கியம். இயற்கையை வந்து காப்பாற்றணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். தெருநாய்களுக்கு உணவு அளிக்கிறோம் கண்டிப்பாக, சரிங்களா? பிதுசுதி கேட்பது, பிதுசுதி நீங்கள் யூடியூப்பில் போடுங்க, கண்டிப்பாக பிதுசுதி கேட்கலாம்.
பிதுர்சுதி கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் கேட்கலாம். வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, அமாவாசை நாட்களில் இந்த பிதுர்சுதி நீங்கள் கேட்டு பார்க்கலாம். யூடியூப்பில் போடுங்க, பிதுர்சுதி வரும். இந்த காலப்பகை திசா புத்தி, அதீத காலப்பகை திசா புத்திலாம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த காலகட்டத்தில் நீங்கள் இப்போ பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க, பண வரவுல பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க பிதுர்சுதி கேட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். கால பைரவர் அஷ்டகம் வந்து வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கேட்டு வாங்க. இதை நீங்கள் யூடியூப்பில் போட்டு பாருங்கள். கால பைரவர் அஷ்டகம், கால பைரவர் அஷ்டகத்தை நீங்கள் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி தொடர்ந்து கேட்டுட்டு வாங்க. இந்த காலப்பகை திசா புத்தியில் ஒருவேளை நீங்கள் இந்த காலப்பகை திசா புத்தி இழந்துட்டு நீங்கள் வந்திருப்பீங்க, அப்போ கூட நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. அந்த இழந்த சொத்துக்களையும் பிரச்சனைகள் வந்து மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி முன்னோர்களுக்கு தீபம், ஆகாச தீபம் வைக்கிறது வீட்டுக்கு வெளியில். தெற்கு பார்த்து தீபம் வைக்கிறது நிறைய பேருக்கு சிக்கல் இருக்கும். தெற்கு பார்த்து தீபம் வைக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை, அது ஆகாச தீபம் அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அப்படி விருப்பம் இல்லைன்னா நடுவில் திரி இருக்கும், பார்த்தீங்கன்னா நடுவில் ஸ்டிக் இருக்கும், அதில் திரி போட்டு ஏற்றுவாங்க. நிறைய வீடுகளில் ஏற்றுறாங்க வீட்டுக்கு வெளியில், அப்படியும் ஏற்றிட்டு வரலாம். ஆகாச தீபம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். இந்த எட்டாம் வீட்டில் வந்து ஒரு கிரகம் நின்று திசையோ புத்தியோ நடக்கும்போது, முக்கியமாக திசை நடக்கும்போது, அல்லது இந்து லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல நின்று, நான் இந்து லக்கணம் அப்படியே சொன்னேன் இல்லைங்களா, இந்து லக்கணம் கண்டுபிடிக்கிறது அது ஒரு கணக்கீடு. இந்து லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துலேருந்து ஒரு திசை நடத்தினாலும், ஒரு கிரகம் திசை நடத்தினாலும், 8ல் நின்று ஒரு கிரகம் நடத்தினாலும், 8ல் நின்று ஒரு கிரகம் நடத்தினாலும் சரிங்க, இதனால் நமக்கு ஆயுள் பலம் குறைவாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி திசை 8ஆம் இடத்துல வந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போதும் சரி, இந்து லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பூர்வீக சொத்துக்களில் தொழில் செய்யலாம். பூர்வீக சொத்துக்களில் தொழில் செய்யலாம். அப்புறம் பூர்வீக இருப்பிடங்களில் அந்த ஊரில் பண்ணலாம். அந்த